Bala எலும்பு முறிவு மருத்துவமனைக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். தோள்பட்டை மூட்டு எனக்கு அடிக்கடி விலகிக்குங்க டாக்டர். கையை இப்படி மேலே தூக்குனா டக்குன்னு முன்னாடி வருது, நான் இப்படி கையை இப்படி அட்ஜஸ்ட் பண்ண உடனே உள்ளே போகுது. சில நேரம் யாராவது கையை பிடிச்சி இழுத்த உடனே கை உள்ளே போய்க்குது. நான் தூங்கும் பொழுது அப்படி கையை மேலே தூக்கி படுத்திருக்கேன், கையை மேலே தூக்கி வச்சு படுக்கிறப்ப பட்டக்குன்னு ஒரு சவுண்ட் வந்து விலகிக்குது, வலி ரொம்ப அதிகமாயிருது. அதனாலேயே நான் தூங்கும் பொழுது கையை மேலே தூக்குறதே இல்லை, கீழே இப்படியே வச்சு படுத்துக்கிறேன் இப்படின்னு சொல்கிறவங்க நிறைய அதிகம். இப்போ ரீசெண்டாக ஒருத்தருக்கு நுண்துளை சிகிச்சை பண்ணோம். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது டைமுக்கு மேலே விலகி இருக்குது, வலி தாங்க முடியல அப்படிங்கிறக்காக வந்து இன்ஜெக்ஷன் போடல, பிஆர்பி இன்ஜெக்ஷன் அவர் கேட்கல, நுண்துளை சிகிச்சையே நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னாரு. நுண்துளை சிகிச்சை செய்தோம், நன்றாக வந்தது. இருந்தாலும் அந்த முப்பது டைமு விலகிய காரணத்தினால ஜவ்வுகள் என்னதான் கிழிந்திருந்தாலும் அது இலகி லூஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த லூஸான ஜவ்வை என்னதுக்கு இருக்கினாலும் சில நேரங்களில் அது நுண்துளை முறையாக சரியாக நுண்துளை சிகிச்சை செய்தாலும் சில நேரங்களில் ஜவ்வின் தன்மை இலகும் பொழுது, லூசான ஒரு கயிறு மாதிரி இருக்கும் பொழுது என்னதான் இறுக்கினாலும் அந்த இலகக்கூடிய தன்மை, லூஸாக லூஸாகிற தன்மையும் அந்த அதனால மூட்டு விலகிற தன்மையும் அதிகமாக இருக்கும். அவர்களுக்கு தேவைப்பட்டால் ஓப்பன் பண்ணி அந்த லெட்டார்ஜெட் அப்படிங்கிற ஒரு சர்வி சர்ஜரி தேவைப்பட்டாலும் தே தேவைப்படலாம். ஸோ இந்த ஏன் தேவைப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் அந்த முப்பது டைம் விலகுவதை விட்ட காரணத்தினால். ஸோ தோள்பட்டை மூட்டு அடிக்கடி விலகும் பொழுது ஓரிரு முறை விலகினாலே உடனே உங்கள் எலும்புமுறிவு மருத்துவர் அணுகுங்க. அதற்கு முறையாக physical examination, x-ray, M R I scan செய்து அந்த எவ்வளவு கிழிந்துள்ளது அப்படின்னு பார்த்துவிட்டு அதற்கு சிம்பிளாக சின்ன டேர் ஏதாவது இருந்தால் பிஆர்பிஓ, அதிகமாக கிழிந்திருந்தால் அதற்கு கண்டிப்பாக நுண்துளை சிகிச்சை செய்து கூடிய விரைவில் நீங்கள் பண்ணீங்கன்னா தான் இந்த மாதிரி அந்த முப்பது டைம் விலகினவருக்கு என்னதான் அருமையான அறுவை சிகிச்சை செய்தாலும் மூட்டு மறுபடியும் விலகுவதற்கு ரீடிஸ்லொகேஷன் ஆவதற்கான வாய்ப்புகள் எப்படி அதிகம் உள்ளதோ, நல்லா பண்ணியிருக்கோம், நல்லா பண்ணியும் அவருக்கு திரும்பி விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறப்ப அவர் மனதில் வந்து ஒரு சின்ன சங்கடம், சரி நம்ம நல்லா பண்ணுறோம், இந்த நேரத்தில் பண்ணிட்டோமே, கொஞ்சம் முன்னாடியே பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிற ஆதங்கம் அவர்கிட்ட இருந்தது. அதற்காகத்தான் இந்த பதிவு. ஸோ யாராவது இந்த மாதிரி தோள்பட்டை அடிக்கடி விலகிட்டே இருக்குது, நான் எடுத்து போட்டுக்கிறேன், எனக்கு அப்போதைக்கு கஷ்டமாக இருக்குது, ஆனால் பின்னாடி பிரச்சனை வராதுன்னு நினைக்காதீங்க. இது பயமுறுத்துவதற்காக அல்ல, உங்களுடைய நலனின் அக்கறையுள்ள ஒரு மருத்துவராக, ஒரு மனிதனாக இருந்து உங்களிடம் பதிவிடக்கூடிய ஒரு காணொளி. இதை தோள்பட்டை மூட்டு விலகுதல் ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னிடம் தயங்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.